சங்கீதம் 38வது சங்கீதத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். 38வது சங்கீதம், 38வது சங்கீதத்தில் 1வது வசனத்திலிருந்து நம்ம ஒரு சில வசனங்களை வாசிக்க போகிறோம். கர்த்தாவே, உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதையும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதையும், உம்முடைய அம்புகள் எனக்குள்ளே தைத்திருக்கிறது, உமது கை என்னை இருத்துகிறது, உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை. இது யார் சொல்றதுன்னா, சங்கீதக்காரனாகிய தாவீது பாடலை பாடும்போது சொல்றான், ஆண்டவரே உம்முடைய கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியம் இல்லை. நீங்க ரொம்ப கவனமா இந்த வார்த்தையை கவனிக்கணும், எல்லாருமே கவனிங்க. நம்பர் 3, மூன்றாவதாக, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு, ஒரு கிறிஸ்தவனுக்கு ஏன் வியாதி வருகிறது, கர்த்தர் ஏன் இந்த வியாதியை அனுமதிக்கிறார் என்றால், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் போது சொல்றான், என் எலும்புக்குள்ள கூட வியாதி இருக்குப்பா, என் எலும்புக்குள்ள கூட இந்த வியாதி பரவிருச்சுப்பா, என் எலும்பு வலிக்குதுப்பா. ஏன் இந்த வியாதி என்னுடைய எலும்புக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா, என் மாம்சத்துக்குள்ள ஏன் இந்த வியாதி வந்துருச்சுன்னா, என் பாவத்தினாலே என் சரீரத்திலே இந்த வியாதியை கர்த்தர் அனுமதித்தார். வாலிப தம்பிங்க கேட்கணும், வாலிப தங்கச்சிங்க கேட்கணும். நிறைய பிள்ளைங்க கேட்பாங்க, எல்லாரும் தப்பு பண்றாங்களே பாஸ்டர், நாங்க தப்பு பண்றதுக்கு என்ன, நான் இந்த படத்தை பார்க்கறதுக்கு என்ன, இந்த அசுத்தத்தை பார்க்கறதுல என்ன தப்பு? நான் சொல்றேன், என்னுடைய ஊழியத்துல நான் அநேகம் பேரை சந்திக்கிறேன். அதுவும் அந்த அநேகம் பேர்ல வாலிபர்கள், வியாதிப்பட்ட அநேக வாலிபர்கள் எந்த வாலிபன் அதிகமாய் தவறு செய்கிறானோ அந்த வாலிபன் அதிகமாய் பாதிக்கப்படுகிறதை, பலவீனப்படுகிறதை என்னுடைய கண்கள் காண்கிறது. நினைங்க, நீங்க செய்கிற பாவம் உங்க சரீரத்துல வியாதியாக வந்து நிற்கும். அது வியாதியிலே உங்களை கொண்டு போய் விட்டுரும். இன்னைக்கு நிறைய பேருடைய இருதய சரீரத்திலே ஆரோக்கியம் இல்லாததற்கு காரணம் வேற எதுவுமே இல்லைங்க, அவங்க செஞ்ச பாவம் தாங்க அவங்கள வியாதிக்குள்ளாய் மாற்றுகிறது. அதனால தாங்க அவங்க வியாதியா இருக்கிறாங்க. நீங்க இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய வசனங்களை நீங்க வாசிக்க முடியும், வாசிக்கலாம். வேதத்தை திறந்து நம்ம வாசிக்கும் போது எடுத்துக்கொள்ளுங்கள் எல்லாருமே. ஸ்தோத்திரம். அதே சங்கீதத்துல 51ஆம் சங்கீதத்தை எடுப்பீர்களே ஆனால், 51ஆம் சங்கீதம் 3வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. அப்புறம் அந்த வசனத்துல 8வது வசனத்தை வாசிக்கும் போது, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின என்னுடைய எலும்புகள் களிகூரும். நல்லா கவனிங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது 51வது சங்கீதத்தை ஏன் எழுதுனான்னு உங்களுக்கு தெரியும். எதற்காக எழுதினான் என்றால், பஸ்தேபாலிடத்தில் பாவம் செய்து இந்த சங்கீதத்தில் அவன் எழுதுறான். எழுதும் போது சொல்றான், எனக்குள்ள ஆரோக்கியம் இல்லப்பா, என் எலும்புகள், என்னுடைய எலும்பெல்லாம் நொறுக்கப்பட்டிருக்கிறது. எதனால அப்படின்னா, நான் செஞ்ச பாவத்தினால என்னுடைய எலும்புகள் நொறுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்னொரு வசனத்தை வாசிக்க முடியும். 2 சாமுவேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 2 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல 15வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், 2 சாமுவேல் 12வது அதிகாரத்துல, ஸ்தோத்திரம், 12ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதிற்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார், அது வியாதிப்பட்டு கேவலமாயிருந்தது. கவனிங்க, எல்லாரும் என்ன கவனிங்க. அதுவும் பிள்ளைகளை பெற்றெடுத்த அம்மா அப்பா ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிங்க. நிறைய பேருடைய பிள்ளைகளுக்கு சிக்கு, நிறைய பேருடைய பிள்ளைகளுக்கு பலவீனம், நிறைய பேருடைய பிள்ளைகள் ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி ஓடிட்டே இருக்காங்க. வேதம் இந்த இடத்துல சொல்லுகிறது, பிதாக்கள் என்ன அக்கிரமத்தை செய்கிறார்களோ ஆண்டவர் அதை பிள்ளைகளிடத்துல கேட்பாராமா. நீங்க கர்த்தருடைய வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. நிறைய பேருடைய பிள்ளைங்க ஏன் சிக்காகிறாங்க அப்படின்னா, தகப்பனார் தாயார் செய்கிற பாவம் நிறைய பிள்ளைகளை வியாதிக்குள்ளாய் மாற்றுகிறது. இங்கே தாவீது உரியாவினுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டான், அவளிடத்திலே பாவம் செய்தான். வேதம் சொல்லுது, தாவீதிற்கு பெற்ற பிள்ளையை தேவன் அடித்தார், அதனாலே அது பலவீனப்பட்டு போயிருச்சு. சோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நிறைய பேருடைய சரீரங்களில் நீங்களாக வியாதியை வருத்திக்காதீங்க. உங்க சரீரம் ஆண்டவர் கொடுத்த சரீரம் பரிசுத்தமான சரீரம். இந்த வியாதியை நீங்களாக இழுத்து உள்ள போற்றக்கூடாது. ஒருவேளை நான் உண்மையில பாஸ்டர் நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு தான் பாஸ்டர், நான் தான் நிறைய தவறு செஞ்சேன், நான் என்றைக்கு அந்த தப்பை செய்தேனோ அன்றிலிருந்து என் சரீரம் பலவீனப்பட்டதை நான் பார்க்கிறேன்னு சொல்றவங்க, நீங்க செஞ்ச அந்த பாவத்திற்காக ஆண்டவரிடத்துல அதிகமாய் மன்னிப்பு கேளுங்க. கர்த்தருடைய இரக்கத்தை சம்பாதிக்கிற வரைக்கும் மன்னிப்பு கேளுங்க. உங்க தலைமையில் இருக்கிற ஆண்டவருடைய கோபம் மாறுகிற வரைக்கும் நீங்க மன்னிப்பு கேளுங்க. அப்படி மன்னிப்பு கேட்டீங்கன்னா திரும்பவும் இழந்து போன பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீர்கள்?
உண்மையில விசுவாசிக்கிறீங்களா? நீங்க மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, என் சரீரத்துல ஆரோக்கியம் இல்லாததுக்கு காரணம் நான் இந்த தப்பு பண்ண ஆண்டவரே, இந்த எரிச்சல் எனக்குள்ள இருந்துச்சு ஆண்டவரே, இந்த கோபம் எனக்குள்ள இருந்துச்சு ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு கர்த்தரிடத்துல கேளுங்க. ஆண்டவர் உங்களை மன்னிப்பார். கர்த்தர் மன்னிப்பாரே ஆனால் உங்கள் வியாதியிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். அல்லாம எந்த டாக்டரை பார்த்தாலும், பெரிய பெரிய ஸ்பெஷலிஸ்டை நீங்க பார்த்தாலும், நிறைய மாத்திரைகளை நீங்க சாப்பிட்டாலும், நீங்க செஞ்ச பாவத்தினால வந்த வியாதியை மாத்திரையினால போக்க முடியாது. சொல்றது புரியுதா? மாத்திரையினால போக்க முடியாது, ஸ்பெஷலிஸ்டுகளால போக்க முடியாது, ஆபரேஷனால போக்க முடியாது. ஒரே சரீரத்துல ஒரே பலவீனத்தினுடைய ஆபரேஷனை 10 டைம் 20 டைம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் விடுதலை இல்லை. திரும்ப திரும்ப அந்த பலவீனம் வந்துட்டு தான் இருக்குது. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? அந்த பலவீனம் டாக்டர் சரிப்படுத்தக்கூடிய பலவீனம் அல்ல, அந்த பலவீனம் கர்த்தர் சரிப்படக்கூடிய பலவீனம். அந்த பலவீனத்திற்காக நீங்கள் முழங்கால் படியிட்டு அழுது அந்த சாபத்தை முறிப்பீர்களே ஆனால், அந்த பாவத்தை முறிப்பீர்களே ஆனால், கர்த்தர் விடுதலை கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். இங்கே பலவீனப்பட்ட சரீரத்தோடு இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, நீ ஆண்டவரிடத்துல நீ செஞ்ச தவறுகளுக்காய் மன்னிப்பு கர்த்தரிடத்துல கேள். ஆண்டவர் உனக்கு ஒரு சுக வாழ்வை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 13ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? 13ஆம் அதிகாரம் 2வது வசனம். தன் 1-ல வாசிக்கலாம். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து, இதற்கு பின்பு தாவீதின் குமாரனாகிய அப்சலோமுக்கு தாமார் என்னும் பேருள்ள சௌந்தரியமுள்ள ஒரு சகோதரி இருந்தாள். அவள் மேல் தாவீதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான். தன் சகோதரியாகிய தாமாரின் நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான். அவள் கன்னிய ஸ்திரீயா இருந்தாள். அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமாய் கண்டது. அம்னோனை குறித்து வேதம் சொல்லுது, இவனுக்கு தன்னுடைய சொந்த தங்கச்சி மேல ஒரு இச்சை வருது, மாமிச இச்சை வருது. வேதம் சொல்லுது, அவன் சாப்பிடாத நல்ல சாப்பாடெல்லாம் கிடையாது, அவன் ராஜகுமாரன், ஆனா அவனுடைய சரீரத்துல வியாதி வந்துருச்சு. ஏன் தெரியுமா? அந்த இச்சை அவனுக்கு கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பித்து மரணத்தை பிறப்பித்தது. அப்போ நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், கிறிஸ்தவர்களுக்கு ஏன் வியாதி வருது அப்படின்னா, நீங்க தவறு செய்யும் போது சில நேரங்கள்ல உங்க சரீரங்களில் வியாதி வருகிறது. நிறைய இடத்துல பிசாசு கொண்டு போய் அந்த வியாதியை வைக்கிறான். அந்த பிசாசுனுடைய காரியங்களுக்கு சில தேவனுடைய பிள்ளைகள் வந்து இடம் கொடுக்கும் போது, பிசாசுனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்கும் போது அந்த வியாதி வைக்கிறான். ஸோ இன்று ஆண்டவருடைய பிள்ளையை ஒரு தீர்மானத்தோடு இந்த இடத்துல இருந்து போங்க.
ஆண்டவரிடத்துல எல்லாருமே ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என் வியாதியிலிருந்து நீ விடுதலை கொடுக்கிறவர். கர்த்தர் இன்றைக்கு முதல் நாள்ல நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமே அதுதான். அவர் சூரியனாகிய கிறிஸ்து, அவருடைய செட்டைகளின் கீழ் நமக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. இந்த 2020வது வருஷம் கர்த்தர் நம்மை சுகத்தினால் நிரப்ப போறார். நமக்கு எல்லாருக்கும் சுகத்தை கர்த்தர் கட்டளையிட போறார். விசுவாசிக்கிறீங்களா? நமக்கு நல்ல ஒரு சுக வாழ்வை கர்த்தர் தரப்போறாரு. ஆண்டவரே, நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு எதை கொடுக்குறீங்களோ இல்லையோ, சுக வாழ்வு மட்டும் கொடுத்துருங்க. வயதானவர்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு நற்செய்தியை சொல்றேன். நீங்க கர்த்தருடைய சமூகத்துல போகிற வரைக்கும் யாரையும் டிபெண்ட் பண்ணாம நீங்க வாழ்ந்தா போதுங்க. ஹல்லேலூயா. நான் என்னுடைய தாயாருக்கும் தகப்பனாருக்காக ஜெபிக்கும் போது அப்படிதான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்க அம்மா அப்பாவுக்கு நீ எதுவும் கொடுக்கணும் ஆண்டவரே, ஒண்ணு மட்டும், அவங்க மரணம் அடைகிற வரைக்கும் அவங்க காலால் அவங்க நடக்கணும், அவங்க கையினால் அவங்க எடுத்து சாப்பிடணும், அவங்க வேலையை அவங்களே செய்யணும். எங்க அம்மா அப்பாவுக்கு ஜெபிக்கிற அதே ஜெபத்தை தான் உங்களுக்கும் நான் ஜெபம் பண்றேன். உங்க நிறைய பெரியவர்களுக்காக அந்த ஜெபத்தை மட்டும்தான் பண்றேன். எந்த பெரியவர்களுடைய கூட்டத்துல நான் ஜெபம் பண்ணாலும் அதற்காக தான் ஜெபம் பண்ணுவேன். நீங்கள் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் உங்க வேலையை நீங்களே செய்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு பலன் தர ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், வியாதியை நம்மிடத்திலிருந்து விலக்குகிறவர். ஸோ இன்றைக்கு இந்த மூன்று காரியத்துல ஏதோ ஒரு காரியத்திற்காக இருக்கலாம். ஒன்று, ஒருவேளை உங்களுக்கு வந்திருக்கிற வியாதி ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதா இருக்கலாம். ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. கலங்க வேண்டாம், பயப்படாதீங்க. எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்றதை குறித்து நீங்க வருத்தப்படாதீங்க. ஆண்டவர் அந்த பலவீனத்தை நான் நம்புறேன் உங்களுக்கு எதற்காய் கர்த்தர் அனுமதித்திருக்கிறார் என்றால் கர்த்தருடைய நாமம் அதனால என்ன பண்ண போகிறதுனா மகிமைப்பட போகிறது. நீங்க பிரசங்கம் பண்ண போறீங்க, உங்க பிள்ளைங்க மைக்கை பிடிச்சி அந்த சாட்சியை சொல்ல போறாங்க. நான் இப்படி பலவீனமா இருந்தேன், கர்த்தர் என்னை பலப்படுத்தினார்னு சொல்ல போறாங்க. அதன் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. என் பிள்ளை பிறந்ததுலேருந்து சிக்கு பாஸ்டர், என் பிள்ளை பிறந்ததுலேருந்து ஒரே வியாதி, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா நான் தூக்கிட்டே போறேன் அப்படின்னு வருத்தத்தோட வந்திருக்கிறீங்களா? நான் நம்புறேன் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் பிள்ளைக்கு அந்த வியாதி ஆண்டவருடைய நாமம் மகிமைக்கப்பட தான் வந்திருக்கிறது. அந்த பிள்ளையை கர்த்தர் பலப்படுத்த போகிறார். அந்த வியாதியா இருக்கிற பிள்ளையை கர்த்தர் தேற்ற போகிறார். அந்த பிள்ளை தான் நிறைய பேருக்கு பிரயோஜனமான பிள்ளையாய் மாறப்போகிறது. அந்த பிள்ளையை கொண்டுதான் கர்த்தர் லட்சங்களை சந்திக்க போகிறார். அந்த பிள்ளையை கொண்டுதான் கர்த்தர் தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை தரப்போகிறார். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவான். கர்த்தருடைய அபிஷேகம் அந்த பிள்ளையின் மேல வரும்போது பலவீனப்பட்ட சரீரம் பலனாய் மாறும், பலவீனப்பட்ட அவயவங்கள் பலனாய் மாறும். கர்த்தரே அந்த பலத்தை கொடுக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? நம்பர் 2, இரண்டாவதாக ஆண்டவர் நமக்கு எந்த எதற்காக வியாதிகளை அனுமதிக்கிறார் என்றால், நான் என்னை என்ன செய்யாதபடி, உயர்த்தாதபடி. ஆண்டவர் இரண்டாவதாக வியாதியை நமக்கு அனுமதிக்கிறதற்கு காரணம் நம்மை தாழ்த்துவதற்காக. நீ மண்ணுதான்ப்பா, உன் சரீரம் மண்ணான சரீரம்ப்பா, நீ ரொம்ப உயர்த்த முடியாது. நான் பெருமை பாடாதபடி சில வியாதிகளை கர்த்தர் அனுமதிக்கிறார். அந்த வியாதியை குறித்து கவலைப்படாதீங்க. நான் சொல்றேன், அது உங்க ஊழியத்தையோ உங்க வாழ்க்கையோ ஒரு நாளும் அது படுக்க வைக்காது. நடக்கிறது அந்த நேரத்துல கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்வார். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். என்னிடத்துல ஒருத்தர் ரொம்ப அதிகமாய் சொன்னார், கடந்த 21 நாள் உபவாச ஜபத்துல, போன 21 நாள் உபவாச ஜபத்துல திடீர்னு காலை செக்ஷன்ல பேசிட்டே இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியல, மயக்கம் போட்டு அப்படி டக்குன்னு கீழே விழுந்துட்டேன். அந்த ஒரு செகண்ட் சர்ச்சே பதறிடுச்சு, எல்லாருமே பதறிட்டாங்க, எல்லாருமே அப்படியே அழுதுட்டாங்க, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அந்த செகண்ட்ஸ் தான் அப்படியே அந்த அவர் ஒரு 50-60 செகண்ட் முடியும் போது டக்குன்னு கண்ணை திறந்து பார்த்தா ஒரே கூச்சல் சத்தம் தான் கேட்குது. ஆனா அடுத்த நிமிஷத்துல நான் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு எந்திரிச்சு அந்த ஆராதனையை கண்டினியூ பண்ணி முடிக்கிறதற்கு ஆண்டவர் பலன் தந்தார். அப்ப நான் நம்புறேன், அந்த பலவீனம் என்னுடைய ஓட்டத்தை ஒரு நாளும் தடை செய்யவே இல்லை, தடை செய்யவே இல்லை. அது இன்னும் தடைப்படுத்தாது என்று நான் நம்புகிறேன். நம்பர் 3, மூன்றாவதாக ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏன் பலவீனம் வருதுன்னா, நான் நம்புறேன் நம்முடைய பாவங்கள் தான் நம்முடைய பலவீனத்திற்கு காரணம். அதனால எல்லாருமே அதை கேன்சல் பண்ணி அறிக்கை செய்து என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஒரு மன்னிப்பு கேட்ட உடனே வியாதி உங்களை விட்டெல்லாம் போயிடாது. கர்த்தருடைய இரக்கத்தை வாங்குற வரைக்கும் நீங்க ஜெபிக்கணும். அந்த வியாதி உங்களை விட்டு போகிறது உங்களுக்கு தெரியும். கர்த்தருடைய இரக்கம் உங்க மேல வரும்போது அந்த வியாதியினுடைய அடையாளம் கூட தெரியாத அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க.